ரஹீம். இன்றைய அமர்விலே நாம் ஒரு நற்சிந்தனை சம்பந்தமாக பேச இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தலைப்பாக வெட்கம் சம்பந்தமாக நாங்கள் சற்று பேசி அதிலே எங்களது வாழ்க்கையிலே நாங்கள் எப்படி வெட்கப்பட வேண்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹுவும் இந்த வெட்கம் சம்பந்தமாக எவ்வாறான வார்த்தை பிரயோகங்களை பாவித்திருக்கின்றார்கள், இதன் மூலமாக இந்த மனித வாழ்விலே, இந்த உலக வாழ்க்கையிலே நாங்கள் இந்த வெட்கத்தின் மூலமாக எவ்வாறு ஈடேற்றம் அடையலாம், நமது வாழ்க்கையை எவ்வாறு சீரமைத்துக் கொள்ளலாம் என்ற விடயங்களை நாங்கள் சற்று பார்க்கலாம். அதாவது அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா. அல்லாஹு தஆலா இந்த மனிதனை பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை அவன் அறிய வேண்டாமா, அவனுக்கு தெரியாதா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். ஏனென்றால் ஒரு மனிதனை பொறுத்தவரைக்கும் அவன் செய்கின்ற எல்லா அமல்களையும் எல்லா விடயங்களையும் அல்லாஹு தஆலா கண்காணித்துக் கொண்டிருக்கிறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எனவேதான் நாங்கள் பாவங்கள் செய்கின்ற பொழுதோ அல்லது மார்க்கத்துக்கு முரணான ஒரு விடயத்தை நாங்கள் செய்கின்ற பொழுது அல்லாஹு தாலா பார்க்கிறான் என்ற எண்ணம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்லாஹு தாலா தனது திருமறையிலே 96வது அத்தியாயத்தில் 14வது வசனத்திலே இவ்வாறு கேட்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உறவுகளே, இன்றைய சிந்தனையிலே இந்த வெட்கம் என்பதை பற்றி எங்களது ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையிலும் இது எவ்வாறு தாற்பயம் செலுத்துகிறது என்பதை பார்ப்போம். உதாரணமாக நாங்கள் வெட்கப்படுகிறோம் என்றால் எங்களுடைய விடயங்கள், எங்களுக்கு அல்லாஹு தாலா தந்திருக்கின்ற அமானிதங்கள், நாங்கள் பேசுகின்ற பேச்சு வழக்குகள், நாங்கள் செய்கின்ற எல்லா செயற்பாடுகளும் அல்லாஹுக்கு முன்னால் ஒரு வெட்கப்படுகின்ற ஒரு மனிதனாக நாங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் உதாரணமாக பார்க்கிறோம், இந்த நிகழ்ச்சியை கேட்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது இதனை ஒரு வேறொரு சந்தர்ப்பத்திலே கேட்கக்கூடியவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் நாங்கள் முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம், ஒரு அம்சம் என்னவென்றால், நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளும் அல்லாஹுவுக்கு முன்னால் செய்கின்றோம், அல்லாஹுடைய பார்வைக்கு முன்னால் செய்கின்றோம் என்ற ஒரு எண்ணம் எனக்கும் உங்களுக்கும் இருக்க வேண்டும். ஏனென்றால் உதாரணமாக நாங்கள் பார்க்கிறோம், அதாவது நாங்கள் இப்பொழுது வேலைக்காக வந்திருக்கலாம், ஒரு முதிருக்கு கீழால் இருந்து நாங்கள் வேலை செய்கின்ற பொழுது அவர் பார்க்கிறார் என்பதற்காக அவர் நம்மளை நல்லவர் என்று சொல்ல வேண்டும், அவருக்கு முன்னால் எங்களது வேலைகளை நாங்கள் தவறுதலாக செய்துவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் எவ்வாறு நுணுக்கமாக, எவ்வாறு தவறு வந்து விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அணுவணுவாக பார்த்து மிக சரியாக செய்வோமோ, அதாவது முதிர் நிற்கின்ற பொழுது நாங்கள் எப்படி ஒரு தவறை செய்யாமல் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோமோ அதே நேர்த்தியாக நாங்கள் செய்வோம் அந்த வேலையை. அதே போன்றுதான் அல்லாஹ் எங்களை பார்க்கிறான் என்ற எண்ணம், அல்லாஹ் எங்களை பார்க்கிறான் என்ற அந்த வெட்க உணர்வு எனக்கும் உங்களுக்கும் இருக்கும் என்றால் நிச்சயமாக நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலேயும் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மார்க்கத்துக்கும் பொருத்தமான விடயங்களை மாத்திரமே நாங்கள் செய்வோம் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக வெட்கப்படக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். மற்றொரு இடத்திலே புகாரி என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு ஹதீஸை நாங்கள் பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உனக்கு வெட்கம் என்பது இல்லை என்றால் நீ விரும்பியதை நீ செய்து கொள். ஒரு மனிதனுக்கு வெட்கம் என்ற உணர்வு அவனிடம், அவனுடைய உள்ளத்திலிருந்து, அவனுடைய சிந்தனையிலிருந்து, அவனுடைய பார்வையிலிருந்து, அவனுடைய செயற்பாடுகளிலிருந்து அது கலட்டப்பட்டு விடுகின்ற பொழுது அவன் விரும்பியதையெல்லாம் செய்யக்கூடியவனாக மாறுகிறான். உதாரணமாக நாங்கள் பார்க்கிறோம், அதாவது மியூசிக் கேட்கின்ற விடயத்தை மார்க்கம் நேரடியாக ஹராம் என்று சொல்கிறது. ஆனால் ஒரு உண்மையாக அல்லாஹுவை நேசிக்கின்ற மனிதன், ஒரு உண்மையாக மார்க்கத்தை பின்பற்றுகின்ற மனிதன், ஒரு உண்மையாக வெட்கமுள்ள ஒரு மனிதன் அந்த பாவத்தின் பால் செல்ல மாட்டான். அதே போன்றுதான் உதாரணமாக நாங்கள் ஊர்களிலே பார்க்கலாம், சிலர் இருப்பார்கள் ஊர்வாசிகள், அதாவது பாதையோரமாக சிறுநீர் கழிக்கின்றவர்கள். இப்படியானவர்களாக நாங்கள் இருந்து விடக்கூடாது. அதை அநாகரீகமாக நடந்து கொள்கின்றவர்கள் அந்த வெட்க உணர்வு என்பது கலட்டப்பட்ட உள்ளங்கள் மாத்திரம்தான் அவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அதே போன்றுதான் நாங்கள் மற்ற மனிதர்களோடு பேசுகின்ற விடயமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு விவாதமாக இருந்தாலும் சரி, கருத்து முரண்பாடாக இருந்தாலும் சரி, நாங்கள் பேசுகின்ற பேச்சு மற்ற மனிதர்களுக்கு முன்னால் வெட்க சுபாவம் உடையவர்களாக, அதாவது மிருதுவாக நாங்கள் பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த விடயத்துக்கு நாங்கள் வருவோம். வெட்கம் என்பதை நாங்கள் குடும்பத்தாரிடம் எப்படி அணுக வேண்டும்? உதாரணமாக நாங்கள் மார்க்கத்தை பற்றி, அதாவது இந்த உரைக்கு முன்னால் ஒரு அழகான ஒரு சிறந்த ஒரு ஹதீஸ் விளக்கத்தை வழங்கியிருந்தார் ஷேக் அவர்கள். எனவே நாங்கள் அப்படியான விடயங்களை நாங்கள் மட்டும் பார்த்து அல்லது கேட்டு அதனை விளங்கி நாங்கள் மட்டும் அமல்படுத்தி விட்டு மரணித்தால் நாங்கள் சொர்க்கம் சென்று விடலாம் என்பது அடிப்படை அல்ல. ஆனால் அதை மற்றவர்களுக்கு, குடும்பத்தார்களுக்கு நாங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். உதாரணமாக எங்களிலே ஒருவர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அதாவது நானாமார்கள் இருப்பார்கள், அல்லது அவருடைய உறவுகள் இருப்பார்கள், பணக்காரர்களாக இருப்பார்கள், ஏழைகளாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவர் ஜகாத் என்ற கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் ஒரு பாடத்திலே படிக்கிறோம் என்றால், ஒரு உரையிலே நாங்கள் கேட்கிறோம் என்றால், தனது வாப்பாக்கு அதனை சொல்லிக் கொடுப்பதில் நாங்கள் வெட்கப்படக்கூடாது. சிலர் இருப்பார்கள், பாப்பாக்கு நம்ம எப்படி சொல்றது அப்படிங்கிற ஒரு சிந்தனையுடையவர்களாக இருக்கலாம். எனவே அதிலே அந்த மாதிரியான விடயங்களில் நாங்கள் குடும்பத்தார்களிடம் வெட்கப்பட்டு அதனை சொல்லாமல் அதனை நாங்கள் மறைத்து விடக் கூடாது. அதனை ஓப்பனாக நாங்கள் என்ன செய்து விடலாம், அவர்களுக்கு நேரடியாக கூறி, பாப்பா நீங்கள் மரணிப்பதற்கு முன்னால, நீங்க கபருக்கு செல்வதற்கு முன்னால, உங்களை நாங்கள் தொழுவிப்பதற்கு முன்னால, உங்களை மலக்குல் மௌத் உங்களை சந்திப்பதற்கு முன்னால, உங்களுடைய ரூஹ் அதாவது ரூஹ் பறிக்கப்படுவதற்கு முன்னால் நீங்கள் இந்த கடமையை செய்து கொள்ளுங்கள், நீங்கள் தொழுங்கள், நீங்கள் ஜகாத் கொடுங்கள் என்று அந்த வாப்பாவுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு பொறுப்பை நானும் நீங்களும் சுமந்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே நாங்கள் வெட்கப்படுவதற்கு எந்த ஒரு விடயமுமே இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மிக முக்கியமாக நாங்கள் இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அதாவதாக சோசியல் மீடியாவிலே அதாவது அநாகரீகமான வார்த்தைகளை பயன்படுத்தி, அதாவது அந்த ஒரு சபையிலே சொல்லக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி நக்கலாக கிண்டலாக அவர்கள் சிலர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், அவர்கள் அந்த சமூகத்திலே ரீச் ஆக வேண்டும், சமூகத்திலே பிரபல்யம் அடைய வேண்டும் என்பதற்காக அநாகரீகமான வார்த்தைகளை சிலரை ஏசிவதாக இருந்தாலும் சரி, சிலரை பற்றி கேவலமாக கதைப்பதாக இருந்தாலும் சரி, அவர்களை விமர்சனம் என்ற பெயரை வைத்துக் கொண்டு இன்றைய சோசியல் மீடியாக்களிலே வெட்கமற்ற எமது உறவுகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்திலே நாங்கள் இதனை பற்றி பேசுவதன் முக்கிய நோக்கம் என்னவென்றால், நாங்கள் எங்களது உறவுகள் இருக்கலாம், நாங்கள் செய்யாவிட்டாலும் எங்களது உறவுகள் இருக்கலாம், இப்படியான விடயங்களை தவறுகளை செய்யக்கூடியவர்கள். எனவே நாங்கள் இவ்வாறான விடயங்களில் மிக கவனம் செலுத்த வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், வெட்கம் எப்பொருளில் இருந்தாலும் அது அழகாக தான் இருக்கிறது. அது அந்த அழகு, அதாவது ஒரு விடயத்திலே நாங்கள் வெட்கப்படுகிறோம் என்றால் அது மிக மிக அழகுறுகிறது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று புகாரி என்ற கிரந்தத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஈமான் எனும் இறை நம்பிக்கை 60க்கும் மேற்பட்ட கிளைகளாக உள்ளது. வெட்கம் ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் ஒரு கிளையாகும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். உதாரணமாக ஒரு மரம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த மரத்திற்கு ஒரு கிளை வந்து அந்த மரத்துக்கு எப்படி கிளைகள் அழகுபடுத்துகிறதோ அதே போன்றுதான் இந்த வாழ்க்கை என்ற உன்னதமான இந்த உலகத்தினுடைய இந்த நாங்கள் மரணிப்பதற்கு முன்னால் உள்ள இந்த காலகட்டத்திலே வெட்கம் என்பது ஒரு மனிதனை செம்மைப்படுத்துகிறது, ஒரு மனிதனை அழகுபடுத்துகிறது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய செய்தியை நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உரையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உறவுகளை, அல்லாஹு தாலா இப்படியான வெட்க உணர்வு கொண்ட மனிதர்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் மாற்ற வேண்டும். இந்த சிறிய சிந்தனையை செய்வதற்கு வாய்ப்பும் சந்தர்ப்பத்தையும் வழங்கிய எமது உறவுகளுக்கும் இதனை நடாத்தி கொண்டிருக்கின்ற உறவுகளுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. யாரெல்லாம் இந்த உரையை கேட்டோமோ நாங்கள் ஒவ்வொருவரும் இப்படியான சில விடயங்களை எங்களது வாழ்க்கையில் அமுல்படுத்திக் கொள்வோம். நாங்கள் யாருக்காக செய்கிறோம் என்ற அந்த கேள்வியை நாங்கள் தினம் தினம் எங்களுக்குள்ளே கேட்டுக்கொள்வோம். அல்லாஹுக்கு மாத்திரம்தான் வெட்கப்பட வேண்டும், அல்லாஹுக்காக வேண்டித்தான் நாங்கள் ஒவ்வொரு செயற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரு நியத்தை எங்களது மனதிலே அடிக்கடி நினைவுபடுத்திக் கொள்வோம். அல்லாஹு தாலா எங்களுடைய அனைவருடைய பாவங்களையும் மன்னிக்க வேண்டும். யார் யாரெல்லாம் இந்த காலகட்டத்திலே கவலையோடு கஷ்டங்களோடு நமது உறவுகளை பார்ப்பதற்கு செல்ல முடியாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு தாலா சிறந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் ஆரோக்கியத்தையும் அல்லாஹு தாலா வழங்க வேண்டும். அல்லாஹு தாலா இப்படியான ஈமானிய உள்ளங்களால் எங்களை இணைப்பதோடு இந்த ஈமானிய உள்ளம் கொண்டவர்களாகவே சாலிகான மனிதர்களாக உண்மையான முஸ்லிம்களாக எங்கள் அனைவர்களையும் மரணிக்க செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.